Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் பூரணமாக நிச்சயித்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்க இருக்கிறது, பயப்படாதே, அவர் உன் துணையாளர். ஏசாயா 41:13 இப்படியாக சொல்லுகிறது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து கொண்டு பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்கிறார். கர்த்தராகிய தேவன் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த சர்வவல்லமுள்ள தேவன் நம்மை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், நான் உன் தேவன் என்று. நாமும் சொல்ல வேண்டும், ஆம் பிதாவே, ஆம் தகப்பனே, நீர் என்னுடைய துணையாளர், நீர் என்னுடைய தேவன் என்று நாம் சொல்ல வேண்டும். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், தேவன் மனிதனோடு ஐக்கியம் கொள்ள எப்போதும் விரும்புகிறார். நாம் தான் அநேக நேரத்திலே அவருடைய கரத்தை தட்டிவிட்டு ஓடுகிறோம். இல்லை பிரியமானவர்களே, சில பிள்ளைகள் இப்படியாக சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இது எங்க அப்பா, இது எங்க அம்மா என்று உரிமையோடு சொல்லுகிறார்கள். பின்பு பிள்ளைகள் வளர வளர வர அவருடைய வார்த்தைகள் மாறிவிடுகிறது. ஆனாலும் தாய் தகப்பன்மார் மாறுவதில்லை. பிள்ளை என்கிற உறவை அவர்கள் மாற்றுவதில்லை. ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு துணையாளராக இருக்கிறார். வலது பக்கத்திலே நிற்கும் துணையாளராக இருக்கிறார். பாருங்க, திருமணத்தின் போது பெண்ணின் தகப்பன் பெண்ணினுடைய வலது கையை பிடித்து மாப்பிள்ளையிடம் கொடுப்பார். மாப்பிள்ளை தன்னுடைய வலது கரத்தினால் பெண்ணின் வலது கரத்தை பிடிக்கும் பொழுது நான் உனக்கு துணை என்கிற உறுதிப்பாடு அந்த மனைவியினுடைய மனதிலே வருகிறது. ஒருவருக்கொருவர் ஏற்ற துணையாக தேவனுடைய சமூகத்திலே வாக்கு கொடுக்கிறார்கள். இந்த வலது கையை பிடிக்கிறதுனாலே அதிலே சில அர்த்தம் இருக்கிறது. வலது கையை பிடிப்பது சாதாரணம் அல்ல. அந்த வலது கையை பிடிப்பதற்கு அநேக அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த வலது கையை பிடிக்கிறதுனாலே அதில் உள்ள அர்த்தம் என்ன இருக்கிறது என்றால், இனி நீ அனாதை அல்ல, இனி நீ திக்கற்றவள் அல்ல, இனி நீ கைவிடப்பட்டவள் அல்ல, வானத்தின் கீழே திறந்து விடப்பட்டவள் அல்ல, இனி நான் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் உனக்கு தருகிறேன், என்னுடையதெல்லாம் உன்னுடையது. இனி அந்நியன் உன் மீது அவச்சொல் பேச முடியாது, அந்நியன் உன் மீது கைபோட முடியாது, ஒருவன் உன்னை பரியாசம் செய்ய முடியாது, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி அந்த மணமகளை தைரியப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. அதுபோலவே தேவன் நமக்கு துணையாயிருப்பதினால் நமக்கு ஒரு பெரிய தைரியம் இருக்கிறது. தேவன் எனக்கு துணையாயிருக்கிறார், தேவன் எனக்கு துணையாயிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் எனக்கு துணையாயிருக்கிறார். தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது எந்த சத்துருவும் உங்கள் மீது கை போட முடியாது. எந்த சத்துருவும் உங்களை தோற்று போக பண்ண முடியாது. அவர் நம்முடைய சப்போர்ட்டாக, நம்முடைய சப்போர்ட்டராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரே வழியை வந்து சொல்லுகிறார், நான் உன் துணையாளன் என்று. நீங்களும் சொல்லுங்கள், ஆமாண்டவரே என்னுடைய துணையாளன் என்று சொல்லி அந்த துணையாளனை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு துணையாக வருகிறார், ஏற்ற துணையாக வருகிறார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த துணையை நீங்கள் அண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய கரத்தை அவர் கையில் ஒப்புக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கான எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயரங்களை இவர்கள் தொடுவார்களாக. நீர் துணையாய் நின்று நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.